முதன்மை பேச்சாளராக பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஸ்ரீ கார்த்திக் கோபிநாத் அவர்களை சொற்பொழியாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
துண்டுச்சீட்டு பார்த்து பயப்பட வேண்டாம், அவ்வளோ உளறல் இருக்காது. ஸ்ரீ குரு புயோ நமஹா. First of all, my sincere thanks for having me here. சென்னையிலேருந்து இங்கே வரும்போது வீட்டில் கேட்டாங்க, டெய்லி ஒரு ப்ரோக்ராம் போகிறீங்க, இன்றைக்கி எங்கே போகிறீங்க அப்படின்னு. ஸோ இன்றைக்கி என்ன கே நான் சொன்னேன்னா, இன்றைக்கி உண்மையிலேயே மனசு திருப்தியோட மா பெரியவா ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு வீட்டில் அம்மாவிட்ட சொன்னேன். அப்படி என்ன வேலை அவங்க செஞ்சுருக்காங்க எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது என்னோடய ஸ்பீச்சுக்கும் நான் ரெடியானேன். இப்போ குழந்தைங்க உட்காந்துருக்கீங்க, பெரியவங்க உட்காந்துருக்கீங்க, தாய்மார்கள்லாம் உட்காந்துருக்கீங்க. இந்த மாதிரி கைங்கரியம் பண்ணக்கூடிய ஆட்கள் ரொம்பவே ரேர். எந்த ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் ஸ்ரீ மகாபெரிவா அனுஷ நட்சத்திரம் பக்தி சபா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படின்னு இந்த பேரே எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இந்த ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து இவங்க பண்ணியிருக்கக்கூடிய பணிகள்லாம் நான் பார்த்து I was spell bound, honestly spell bound. அவ்வளோ வேலைகள் செஞ்சுருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம வருவோம். First of all thanks to the trust and நம்ம Gopala Gopalakrishnan ji for inviting me here. அதுக்கப்புறம் ஐயா உட்காந்துருக்காரு இங்கே, சீஃப் கெஸ்ட். அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நடிகரா, பர்ஃபார்மரா, பாடகரா, இசையமைப்பாளரா என்னன்னு தெரியல. A man who adorns multiple hats. So இன்றைக்கி மறுபடியும் வரும்போது என் அப்பா சொன்னார், he was my customer in Indian Bank அப்படின்னாரு. ஸோ எல்லா இடத்துலையுமே அவர் வந்து தன்னோட ஒரு அந்த முத்திரையை பதிச்சிருக்கக்கூடிய ஒரு நபர். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு அறிமுகம் கிடைச்சது. ஒரு எஜுகேஷனலிஸ்ட், அகாடமிஷியன், ஃபிலந்த்ராஃபிஸ்ட் சிவகுமார் ஐயா பார்த்து ரொம்ப பெருமையாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. எவ்வளவோ நிகழ்ச்சிகள் இருந்தாலும் இங்கே நம்ம கலாச்சாரத்தையும் நம் பண்பாடையும் நம் ஆன்மீக நம்பிக்கைகளையும் முன்னுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாட்டர்டே ஈவினிங் கிடைக்கக்கூடிய நேரத்தில் நம்மளை வந்து பிளஸ் பண்ணியிருக்காரு. Thank you sir. Same is the case with நம்ம Rotarian Pepsi Srinivasan sir and all the people who put this program together. So இது ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் ரைட்டில் கொஞ்சம் லெஃப்டில் நம்ம பார்த்தா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் புரியும். பங்களாதேஷில் நம்ம சகோதரர்கள் ஹிந்துஸ் பீயிங் ஸ்லாட்டட், அவ்வளோ பிரச்சனைகள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. கேட்கறதுக்கு நாதி இல்லை. காரணம் என்ன? இதே ஆட்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம சிஏஏ அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது அவங்கெல்லாம் கேலி பண்ணாங்க, நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இங்கே ஷேக் ஹசீனா பார்த்துக்கிறாங்க, அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் சூப்பரான கவர்மெண்ட், வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸில் நாங்கள் உச்சத்தில் இருக்கோம், இந்தியா எங்களுக்கு பின்னாடி தான் இருக்குது அப்படின்னு சொன்ன ஒரு நாட்டோட நிலைமை இன்றைக்கி ரொம்ப மோசமாக இருக்குது. நாட்டோட நிலைமை மட்டும் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், அங்கே இருக்கக்கூடிய கோயில்கள், அங்கே இருக்கக்கூடிய நம்பிக்கைகள், இதெல்லாம் ஏன் இப்போ நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நாம் ஒன்று கூடலைனா, குழந்தைகள்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்க, ஒரு குழந்தை தூங்கிண்டும் இருக்குது, குழந்தைங்க தூங்கலாம், நாம தூங்கக்கூடாது. ஸோ நாம விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது. This is a civilisational fight. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ நாடுகள் இருக்குது, நாம மட்டும்தான் யார் மேலேயும் படையெடுத்து போய் பிரச்சனை பண்ணல. We are the only peace loving country. காந்திக்கு முன்னாடியே we are the truly peace loving country. அதற்கு காரணம் என்னன்னா நம்ம வாழ்க்கை முறை, ஹிந்து வே ஆஃப் லைஃப் நமக்கு அது சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் யார் முன்னுக்கு கொண்டு போவா அப்படிங்கிற கேள்வி வரும்போது, பசங்க புக்ஸ் படிக்கிறாங்களா, புத்தகங்கள் படிக்கிறாங்களா? கிடையாது. அட்டென்ஷன் ஸ்பேன் முப்பது செகண்ட். ஒரு ரீல் முடியறதுக்குள்ள அடுத்த ரீல்குள்ளே போயிடுறாங்க. முதல்லலாம் படம் வரும்போது ஏபி நாகராஜன் அவர்கள் படம் எடுப்பார். அந்த காலத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். கந்தன் கருணையை பார்த்துருப்பீங்க, திருவிளையாடல் பார்த்துருப்பீங்க, எல்லா எல்லா கடவுளையும் பற்றி எடுத்திருப்பாங்க. சிவராத்திரிக்கு தூங்கக்கூடாதுன்னு அந்த படங்கள்லாம் போடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீ தீபாவளியை கொண்டாடக்கூடாதுன்னு படத்தை தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறான். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த விஷயத்தை பாருங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம எப்படி மாற்றி அமைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்கள்லாம் நம்மகிட்ட கேட்பாங்க, டீனேஜர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நம்மகிட்ட கேட்பாங்க, சார் என்ன சார் எப்போ பார்த்தாலும் சாமி கோயில் அப்படி இப்படின்ட்டு இருக்கீங்க. சாமி கோயில் அப்படிங்கிறத ஒரு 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 நம்பிக்கையாக மட்டும், ஃபெய்த்தாக மட்டும் பார்க்காம, இன்றைக்கி நம்ம ரெஸ்லிங்கில் மெடல் வாங்குறோம். இன்றைக்கி நம்ம ரெஸ்லிங்கில் மெடல் வாங்கணும். அதோட அதை நீங்கள் ட்ரேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுலேயும் கோயில் இன்வால்வ்டாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில் பக்கத்தில் குஸ்தி நடத்துவாங்க. குஸ்தி பைல்வான் வருவார், அங்கே வந்து குஸ்தி சொல்லி கொடுப்பாங்க, ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ட்ரைனிங் நடக்கும். அங்கே வந்து பாட்டு கிளாஸ் நடக்கும், அங்கே வந்து இந்த டான்ஸ் கிளாஸ் எல்லாம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கோயிலை சுற்றி அங்கே ஒரு பெரிய ஒரு ஒரு எக்கோ சிஸ்டமே டெவலப் ஆகும். ஸோ இதெல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு இன்றைக்கி ஆட்கள் கிடையாது. இப்போ என்னோட கேஸ் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, I don't know how many of you know, இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக நான் சில விஷயங்கள்லாம் என்றைக்கும் பேசினேன். இந்த கோயில்களுக்கு நம்ம பாடுபடணும், அதோட புராதனம், அதோட அதோட அந்த அந்த ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ் எல்லாம் ப்ரிசர்வ் பண்ணணும்னு வோக்கலாக ஃபைட் பண்ணுவேன். எதையும் I don't hold back, இதுதான் விஷயம் அப்படின்னு பேசுவேன். ஸோ சிறுவாச்சூரில் மதுரகாளியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உப கோயில் இடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாங்க ஒன்றா செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எஃபர்ட் எடுத்தப்போ என் மேலே கேஸை போட்டு என்னைய தூக்கி ஒரு பத்து நாள் உள்ளே வச்சாங்க. பட் அது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நமக்கு மனசில் இருக்கக்கூடிய அந்த மன தைரியத்தை இன்னும் தீவிரப்படுத்தியிருக்கு. இன்னும் நாம் வந்து நம்ம மக்களுக்கு வேண்டி பண்ண வேண்டும், உழைக்க வேண்டும். எல்லாரும் everybody is a cog in the wheel. நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து நின்னோம் அப்படின்னா நம்மளோட அந்த வேல்யூஸ், அந்த ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ் அதை அழியாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் அழியாமல் பார்த்துக்கிறதுக்கு இவங்க அவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க. இந்த trust has done a phenomenal job. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கோடி ராம ஒரு கோடி தடவை ராமநாமாவை ஜபிச்சிருக்காங்க. அது எப்படி பண்ணாங்க அப்படின்னு நான் ஆஸ்டின் ஆஸ்ட் மணிகண்டன், எப்படி நீங்கள் இதை பண்ணீங்க, அதுக்குண்டான எனர்ஜி எப்படி வந்தது, how did you gather the resources? இப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, லைக் மைண்டட் பீப்புள் எல்லாம் சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன் சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷனாக போட்டு ஒரு பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கோடி தடவை. அதுவும் எப்போனா கரெக்டாக பிராண பிரதிஷ்டை டைமில் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க.
ஸோ இது ஃபினாமினல் ஃபீட். அதே மாதிரி இங்கே மட்டும் இல்லாமல் யூஎஸ்ல கிட்டத்தட்ட முந்நூறு மெம்பர் இதை பார்த்து அவங்க வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள். அதே மாதிரி படிக்க முடியாத குழந்தைகள், கஷ்டப்படக்கூடிய குழந்தைகள், அவங்களுக்கு வந்து அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க கான்ஸ்டண்ட்டாக பண்ணிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு definitely kudos to all of them. இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு சிம்பிளான விஷயத்தை நான் சொல்கிறேன். விழிப்புணர்வு இல்லைன்னா இது இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்னு பாருங்கள். இந்த மெட்ரோ கட்டும்போது சிஎம்ஆர்எல் அப்படின்னு சொல்லுவாங்க, Chennai metro railway limited. Metro ட்ரெயினுக்கு ஃபேஸ் டூக்கு தேர்ட் காரிடோரில் அவங்க ஒரு மெட்ரோ கட்டுறாங்க. அப்போ அங்கே ஒரு கோயிலை இடித்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு அகேன்ஸ்டாக யார் போராடினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலயம் காப்போம்னு ஒரு குரூப்பு. ஆலயம் காப்போம் யாருன்னா இப்போ நம்மள மாதிரி ஒரு பத்து பேர். அவங்க எல்லாம் என்ன பண்ணுனா நம்ம சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலாம், நம்ம நம்ம வாழ்க்கை முறையை ப்ரிசர்வ் பண்ணலாம், இந்த வேல்யூஸ் அடுத்தது கொண்டு போகலான்னு சாதாரண மக்கள், யாருமே லீகல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கிடையாது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, லீகல் எக்ஸ்பர்ட்ஸை ஹையர் பண்ணுறாங்க. எல்லாரையும் ஹையர் பண்ணி ஒரு நீதிபதியே அந்த சைட்டை போய் விசிட் பண்ணி, இதெல்லாம் நடக்காது. ஒரு கேஸை நீங்கள் போய் போட்டு இதை ஸ்டே வேணும், சிஎம்ஆர்எல் கட்டுறான், கோயில் இடிச்சு தான், துர்காமன் கோயில் இடிக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த கோயில் இடிச்சு தான் அதை கட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது அந்த மனசில் அந்த தைரியம் இருந்து அந்த எண்ணம் இருக்கக்கூடிய எல்லாரும் ஒன்று சேர்ந்து லீகல் லூமினரிஸை ஹையர் பண்ணி நீதிமன்றத்துக்கு போய் கேட்கலாம். உடனே நாங்கள் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற உறுதி கொடுத்துச்சு. கண்ணுக்கு தெரியாம பல விஷயம், ஆயிரம் வருஷம் புராண பழைய கோயில் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா நிப்பான் பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பான். எப்படிடா இப்படி பண்ணுறீங்க, எப்படிடா உங்களுக்கு மனசு வருது அப்படின்னு நான் நம்ம போய் கேட்கும்போது, இல்லை நாங்கள் வந்து ப்ரிசர்வேஷன் பண்ணுறோம் அப்படின்னு. இதே நீங்கள் இப்போ பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் நடக்குதுல்ல, அவங்க ஊரில் இருக்கக்கூடிய ஃப்ரான்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு டேமேஜ், ஒரு ஸ்க்ராட்ச் வந்துருச்சுன்னா ஃபுல்லாக ஆம்புலன்ஸ் மாதிரி பத்து பேர் வந்து நின்றுறான். நின்று இதை எப்படி திருப்பி ரிவர்ஸ் பண்ண முடியுமா, இல்லை இதை இப்படியே ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், சுண்ணாம்பு அடிச்சுட்டு போயிட மாட்டான். ஒரு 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 பேஷண்ட்டை எப்படி பார்த்துக்கணுமோ அந்த மாதிரி அவனோட கலாச்சாரத்தை அவன் மதிக்கிறான். அதனால தான் பாரிஸ் இன்னைக்கு அந்த நிலைமையில் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ட்ரெஷர்ஸை நம்ம தயவு செய்து நம்ம அடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு கொண்டு போய் காட்டணும், அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய விதத்தில். இதில் நம்மளோட மிஸ்டேக்ஸும் இருக்குது. அஸ் ட்ராட்ஸ் ட்ரெடிஷ்னல் பீப்புள் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த விதத்தில் தான் நம்ம பண்ணிட்டு வந்திருக்கோம், இதையே கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு பண்ணாமல் அதில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி பெட் டைம் ஸ்டோரிஸ், அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ரீல்ஸ், அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி கார்ட்டூன்ஸ், அனிமேஷன்ஸ், இது எல்லாத்தையும் பண்ணி, கார்ட்டூன் அனிமேஷன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு பார்த்தியா. ஸோ இதெல்லாத்தையுமே அவங்களுக்கு வேண்டி நாம் பண்ணணும், அதில் நாம் இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் அடுத்த சைடு பண்ணுது. They are doing all this and they are winning. நமக்கு இருக்கக்கூடிய புண்ணியத்தினால நம்ம இன்னும் ஓடிட்டு இருக்கோம். இல்லைன்னா பாருங்கள், seven hundred years of Muslim rule, அதுக்கப்புறம் two hundred years of Christian rule, and still we are Hindu majority nation. இது யாருக்கு பெருமை அப்படின்னா நம்மளோட அந்த கலாச்சாரத்துக்கு உண்டான பெருமை. பட் இது ரொம்ப நாள் இப்படியே நம்ம தாக்கு பிடிக்க முடியுமான்னு தெரியல. Because இந்த சைடில் Bangladesh now it's it's tending towards extremism. அந்த சைடில் பாகிஸ்தான் உங்களுக்கு தெரியும், பிறந்த உடனே ஒரு ஒரு சரியான பொறப்பு இல்லை அது. ஸோ அந்த மாதிரி ஒரு நாடு. அந்த சைடில் சைனா, கீழே மால்தீவ்ஸில் அவ்வளோ பிரச்சனை, ஸ்ரீலங்காவில் என்னைக்கு கவர்மெண்ட் போட்டுக்கோன்னு தெரியாது. ஸோ சுற்றி பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் நம்ம தாக்கு பிடிக்கணும்னா நம்ம சிவிலைசேஷனல் ரூட்ஸை ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். இங்கே எல்லாம் பெரியவங்க இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாத தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை my Lord அப்படின்னு இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவை என்றைக்குமே ஒரு பர்ஸ் ப்ரெசென்ட் பண்ணும்போது ஆமால அப்படின்னு தோணும். அந்த ஒரு சின்ன வேலையை தான் நான் செஞ்சுருக்கேன். So thank you all for coming here and thank you for bringing me here. Jai Shriram, Jai Hind.